மகிழ்வாக வாழ முயற்சிக்காதே, மகிழ்வாக வாழ முயற்சிக்காதே, நிம்மதியாக வாழ முயற்சித்துப் பார், உன் வாழ்க்கை மகிழ்வாய் இருக்கும். மகிழ்வாய் வாழ முயற்சிக்காதே, நிம்மதியாய் வாழ முயற்சித்துப் பார், உன் வாழ்க்கை முழுக்க மகிழ்வாய் இருக்கும். வாழ்க்கை வாழ்வதற்கே. வாழ்க்கை என்பது நமக்கு கொடுத்த வரம். கடவுள் கொடுத்த வரம் எனக்கு கிடைக்கவில்லை என்று ஏங்காதே. கடவுள் நமக்கு கொடுத்த வரம்தான் அப்பா அம்மா. இப்படி வார்த்தை ஒரு வரம் எனும் தலைப்பிலே அடுத்து உரை நிகழ்த்தக்கூடியவர் இவர். மதுரையைச் சேர்ந்த தனுஷ்கோடி மணிக்கொடி தம்பதியினருடைய மகளாவார். பொறியியல் துறையில் இளங்கலை பட்டமும் மேலாண்மை துறையில் முதுகலை பட்டமும் பெற்றவர். தமிழக காவல்துறை பெண்களுக்கான மன அழுத்தம் பற்றிய ஆய்வில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். தமிழ் பத்திரிகைகளில் கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். இவர் காக்கி சட்டை அப்பா என்ற புத்தகத்தின் மூலம் நூலாசிரியராக அறிமுகமாக இருக்கிறார். மேலும் காவல்துறையினருக்கான நிறைவாழ்வு திட்டத்தில் பயிற்றுனராக இருந்திருக்கிறார். தற்போது மென்திறம் மற்றும் தன்னம்பிக்கை பயிலரங்குகளை மாணவர்களுக்கு, ஆசிரியர் பெருமக்களுக்கு நடத்தி வருகிறார். தமிழோடு நாம் என்ற அமைப்பை உருவாக்கி சமூக முன்னேற்றத்திற்கான கருத்துக்களை பாடல் மூலம், புத்தகங்கள் மூலமாக வெளியிட்டு வருகிறார். இப்படி பன்முக சிறப்புகளை தன்னகத்தே கொண்டு புன்முறுவலோடு, அன்னத்தின் சுவையோடு, தென்றலின் மென்மையோடு வலம் வரக்கூடியவர் முனைவர் த லாவண்யா சோபனா அம்மையாரை அழைக்கிறோம். தட்டும் கரங்கள் தங்க கரங்கள், வாழ்த்தும் இதயங்கள் வைர இதயங்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எனக்காக எல்லாரும் ஒரு ஒரு நிமிடம் கண்களை மூடி மூடி அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். Just close your eyes. எல்லாரும் கண்களை மூடிக்கலாமா? Thank you. சொன்ன உடனே எல்லாரும் கண்களை மூடியாச்சு.
இந்த நேரத்தில் இந்த நிகழ்வு, இவ்வளோ பெரிய நிகழ்வு நடப்பதற்கு காரணமாக இருந்த அத்தனை பேருக்கும் உங்களுடைய நன்றியை காணிக்கையாக்குங்கள். உங்களை இங்கே வரவழைத்த உங்களுடைய பள்ளி, உங்களுடைய பள்ளி ஆசிரியர்கள், கூப்பிட்டு வந்தவங்க, உங்களுடைய டிரைவர்ஸ், இவ்வளோ பெரிய மண்டபத்தை கொடுத்தவங்க, அதே போல் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். இந்த நிகழ்வுக்கு பின்னாடி நிறைய பேருனுடைய உழைப்பு இருக்குது. அவங்க அனைவருக்கும் இந்த நிமிடத்தை உங்களுடைய நன்றி செலுத்தும் நிமிடமாக காணிக்கையாக்கி கொள்ளுங்கள். நன்றி. You can open your eyes. Thank you. இது எதுக்கு கைத்தட்டுறேன்னு தெரியலையே. நம்ம ஹியூமன் பீயிங்கிட்ட ஒரு ஹேபிட் இருக்குது, இதை பண்ணாதீங்க, இதை செய்யாத அப்படின்னா அதைத்தான் செய்ய தோணும். ஐயா அவர்கள் கையில் ஒரு பேக் கொடுத்துருக்கோம், புத்தகம் இருக்குது, யாரும் பார்க்காதீங்கன்னு சொன்ன உடனே எல்லாரும் புத்தகத்தை திறந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அந்த புத்தகம் கண்டிப்பாக உங்களுக்கான புத்தகம் தான். அதை பற்றி சார் பேசுவாங்க. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு, இது நானே எடுத்துக்கிட்ட தலைப்பு தான், வார்த்தை ஒரு வரம் அப்படிங்கிறது. ஆனால் சில நேரங்களில் உயரிய மொழி எது அப்படின்னு பார்த்தோம்னா மௌனம்தான். அப்படி இன்னைக்கு இந்த நாளில் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் முடிஞ்சால் நான் டென் மினிட்ஸ் தான் பேசுவேன், மற்றெல்லாம் சார் தான் பேசுவாங்க. ஸோ இந்த அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நீங்கள் ஒரு அமைதியாக இருந்து இன்றைக்கி எதற்காக இந்த நிகழ்வு அப்படிங்கிறத உள்வாங்கிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ஒரு வரமாக மாறும். உங்களோட யார் அமைதியாக இருந்து இந்த வார்த்தைகளை வரமாக எடுத்துக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் வரமாக மாறும் என்பது உறுதி. சின்ன குழந்தைங்க அடம் பிடிப்பாங்க, அந்த மாதிரி இந்த நிகழ்வுக்கு நீங்கள் தான் வரணும் அப்படின்னு ரொம்ப அடம் பிடிச்சு கூப்பிட்டவர் வந்து செந்தில்நாதன் ஐயா அவர்கள். இன்னைக்கு இந்த நிகழ்வில் சாரும் நாங்களும் கலந்துக்கிறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக அவருடைய பெரும் பங்கு இருக்குது. அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி நம்ம சொல்லியே ஆகணும். நன்றி ஐயா. ஏன்னா முதல்ல இந்த நிகழ்வு வரும் அப்படின்னு சொன்னப்போ சாரோடைய கமிட்மெண்ட்ஸில் எங்களுக்கு இது வர முடியுமா அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல நோவே சொல்லிட்டோம். பட் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்தே ஆகணும், இந்த குழந்தைங்களை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவருடைய முயற்சி தான் இது. அந்த முயற்சிக்கு கிடைத்த வெற்றி இன்னைக்கு அப்படின்னு நினைக்கிறேன். vivekananda னுடைய வாழ்க்கை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் அமெரிக்காவில் எங்கே போய் பேசினார்? சிகாகோ. ஸோ சிகாகோவில் போய் சகோதர சகோதரிகளே அப்படின்னு அதை ஒரு வார்த்தை சொன்னது தான் அங்கே இருக்க எல்லாருடைய கைத்தட்டல்கள் அவ்வளோ கவர்ந்தெழுத்த வார்த்தை அது. அனைவரும் அமைதியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். அமைதியாக இருந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஆனால் சின்ன குழந்தைங்கள அமைதியாக உட்காருங்கன்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். அதுவும் பொங்கல் ஹாலிடேஸ் உங்கள் எல்லாருக்கும் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஸோ வார்த்தை ஏன் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, வார்த்தை மூணு விதமாக நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒன்று, நம்ம நமக்காக பேசுகிற வார்த்தை, செல்ஃப் டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, நம்ம மற்றவங்கள பார்த்து பேசுகிற வார்த்தை. அதே போல் மற்றவங்க நம்மளை பார்த்து பேசுகிற வார்த்தை. நாம் நமக்காக பேசுகிற வார்த்தை எப்படி அப்படின்னா, நம்ம என்ன பேசுகிறோமோ அதுவாகத்தான் நாம் ஆகிறோம். நம்முடைய எண்ணம் வார்த்தையாக மாறும், வார்த்தை தான் நம் வாழ்க்கையாக மாறும். வார்த்தை தானே பேசுகிறோம், அதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம். இதை ப்ரூஃப் பண்ணுறதுக்காகவே மொசாரு எமோட்டோ அப்படிங்கிறவர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் நைன்ட்டியில் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணுறாரு, வார்த்தைக்கு என்ன சக்தி இருக்கும் அப்படின்னு. நீருக்கு வாட்டர் ஹேஸ் மெமரி பவர், நீருக்குன்னு ஒரு ஞாபக சக்தி இருக்குது. அதனால் அவர் நிறைய டம்ளர்ஸில் தண்ணியை எடுத்து வச்சுட்டு, நீங்கள் ஈவன் யூடியூப்பில் நெட்டில் போனீங்கன்னா இது பார்க்கலாம், எமோட்டோவுடைய ரிசர்ச். அதில் நிறைய டம்ளர்ஸில் தண்ணி வச்சுட்டு ஒரு இடத்துல வந்து ஒரு பேப்பரில் எழுதி ஒட்டுறாரு, லவ் அப்படின்னு எழுதி ஒட்டுறாரு. அது மாதிரி ஐ I need you, அந்த மாதிரி பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் எழுதி ஒட்டுறாரு. இன்னொரு இடத்துல அந்த வாட்டரில் என்ன எழுதி ஒட்டுறாருன்னா, I don't like you, அந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ், எனக்கு கோவமாக இருக்குது, அந்த மாதிரி எழுதி ஓட்டிட்டு அதை ஆராய்ச்சி பண்ணுறப்போ எங்கெங்கே நேர்மறை வார்த்தைகள் இருந்ததோ அந்த கண்ணாடி குடுவையில் இருந்த தண்ணியில் இருக்க வடிவங்கள், the structures were very good. அதே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எங்கெங்கே இருந்ததோ அங்கே இருக்கிறது எல்லாமே ஸ்ட்ரக்சர்லெஸ்ஸாக இருந்தது. ஸோ அதை பார்த்ததும் தான் கண்டிப்பாக வார்த்தைக்கு ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் எல்லாரும் நல்ல வார்த்தைகளையே, இந்த உலகம் எப்பயுமே ஒரு நல்ல வார்த்தைக்காக ஏங்கி கொண்டிருக்கும். நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், எவ்வளோ டெக்னாலஜி வரலாம், எவ்வளோ மாடர்னைசேஷன் வரலாம், யாராவது நம்மளை பார்த்து பாராட்டினா சந்தோஷமாக இருக்குமா, இல்லை நம்மளை திட்டினால் சந்தோஷமாக இருக்குமா? பாராட்டினால்தான் சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ வேணாலும் டெக்னாலஜி மாறினாலும் இந்த வார்த்தை எனக்கு பாராட்டு வேணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையமாகவும் இருக்கும். அந்த பாராட்டு நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குறப்ப நம்மளுடைய லைஃப் இன்னும் நல்லா வளரும். அதனால தான் செல்ஃப் டாக், நிறைய அஃபர்மேஷன்ஸ், அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொல்லுவாங்க இல்லையா, I am the best, this day is for me, அந்த மாதிரி நிறைய அஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உங்களையே சொல்லிக்கிறது. ஒரு ஃபேமஸான படத்தில் ஒரு பாசிட்டிவான சொல்லிகிட்டே இருப்பார் ஒரு ஹீரோ, நான் நல்லா இருக்கணும், எல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே. என்ன சொல்லுவார்? All is well. நிறைய நேரங்களில் படங்கள் ஒரு சில விஷயங்கள் கொடுத்தாலும் நச்சுன்னு நம்மளுக்கு நிற்கும்பாங்க இல்லையா, ஆல் is well, எல்லாம் நன்மைக்கே சொல்லிகிட்டே இருக்க இருக்க நமக்குள்ள பாசிட்டிவாக மாறிட்டே இருக்கும். நம்ம பேசுகிற வார்த்தைகள் நம்மளுடைய மூளையில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணி நம்மளை மோட்டிவேட்டடாக வைக்கும். அதனால தான் நம்ம நமக்காக பேசுகிற வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். இரண்டாவது, நம்ம மற்றவர்களை பார்த்து பேசும் வார்த்தைகள். வெட்டென பேசல அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. சிலர் பேசுகிறப்ப சொல்லுவோம் இல்லையா, அவங்க தேள் கொடுக்கு மாதிரி எப்போ பார்த்தாலும் கொத்திக்கிட்டே இருப்பாங்க, சிலர் பேசினா சொல்லுவாங்க தேன் மாதிரி இனிக்க இனிக்க பேசுகிறாங்கன்னு. சில விவாதங்களுக்கு காரசாரமான விவாதம், சூடான கேள்விகள், அது எல்லாமே உண்மைன்னு ரிசர்ச் சொல்லுது. ஏன்னா எல்லாருடைய வார்த்தைகளையும் அந்த தன்மை இருக்கும், அதை உணர முடியும் உங்களால். சில நேரங்களில் நீங்கள் வீட்டில் வந்து பெருசாக பண்ணலைனாலும் அம்மாவுக்கு முடியலைன்னா அம்மா முடியலையா, என்ன ஆச்சுன்னு அதாவது செஞ்சு தரட்டுமா அப்படின்னு நீங்கள் கேட்குற ஒரு வார்த்தையே போதும். இன்றைக்கி அந்த வார்த்தைகளே இல்லாமல் போய்விடுகிறது. எல்லாரும் மின் சாதனங்களுக்குள்ளேயே மா மாட்டிக்கொள்கிறோம். ஆனால் உண்மையாக அங்கே தேவையானது ஒரு நல்ல வார்த்தை தான். அந்த வார்த்தைகள் தவறாக போகிறப்ப தான் நிறைய பிரளயங்களே ஏற்படுகிறது. அதிலும் பெரும்பாலான நேரங்களில் புரணி பேசுதல் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம். எல்லாரை பற்றியும் பேசுறது ரொம்ப சகஜமாயிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல கதை ஒன்று சொல்கிறாங்க. ஒரு மன்னர் வந்து அவருடைய அரண்மனைக்கு வர எல்லாருக்குமே வந்து நல்ல சாப்பாடு போடுவார். அப்போ அந்த சமையல்காரன் வந்து சமைச்சு சாப்பாடு வச்சுருக்காங்க. எல்லாரும் வந்துட்டே இருக்காங்க. அந்த மன்னர் சா தினமும் வர்றவங்களுக்கு அன்னதானம் கொடுப்பாங்க. அந்த சமையல்காரர் எங்கேயோ போன அசந்த சமயத்தில் வந்து மேலேருந்து ஏதோ மரத்து மேலே இருந்த ஒரு பாம்பினுடைய விஷம் ஏதோ பட்டுட்டு. அப்போ அடுத்து சாப்பிட்டவங்க அன்னைக்கு ஒரு ரெண்டு பேர் வந்திருக்காங்க, யாரோ புலவர்கள், சாப்பிட்டுட்டு இறந்துட்டாங்க. இறந்த உடனே அன்னைக்கு கணக்கு எழுதுறாரு. யமதர்மரோட கூட இருப்பார் இல்லைங்களா சித்திரகுப்தர், அவர் கணக்கு எழுதுறாரு. அப்போ அவர் கேட்குறாரு சித்திரகுப்தர் சித்திரகுப்தர் யமதர்மர்கிட்ட, இந்த பாவ கணக்கை நான் யார் பேரில் எழுதட்டும்? மன்னரும் அவர் தெரிஞ்சு இந்த தப்பை பண்ணலை, எல்லாருக்கும் சாப்பாடு போடணுங்கிறது நல்ல விஷயம்தான். அந்த சமையல்காரரும் எந்த விஷயத்தையும் தெரிஞ்சு பண்ணலை, தெரியாமல் நடந்த நிகழ்வே நான் இந்த பாவக்கணக்கை யார் பேரில் எழுதுறது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கீழே அவங்க மேலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது மேபி இமேஜினேஷனாக இருக்கலாம், பட் நமக்கு கருத்து. மேலேருந்து பார்த்துட்டு இருக்கப்ப கீழே வந்து ஒரு அம்மா பூ வித்துட்டு இருக்காங்க. திரும்ப அடுத்த ஒரு நாளில் வந்து ஒரு ரெண்டு பேர் வர்றாங்க. அம்மா அரண்மனைக்கு போகணும், எப்படி போகணும்னு வழி சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, ஐயோ அந்த அரண்மனைக்கா போகிறீங்க, அதுவும் புலவர்கள்னா அங்கே போகிறவங்களுக்கு சாப்பாடு போட்டு விஷம் வச்சு கொண்டுடுவாங்களே, நீங்கள் போய் அந்த அரண்மனைக்கு போகிறீங்களா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் ஓடி போயிடுறாங்க. அப்போ அதை பார்த்துட்டு இருந்த யமதர்மர் சொல்கிறாரு, என்றைக்குமே வந்து யார் ஒருத்தர் எனக்கு இதுதான் உண்மையான்னு தெரியாது, அவங்கள பற்றின விஷயங்கள் எதுவுமே எனக்கு கிளியராக தெரியாதப்போ அதை பற்றி தவறான வார்த்தைகளை பேசுகிறாங்களோ இந்த பாவக்கணக்கு அந்த அம்மா பேரில் தான் எழுதணும். அதனால் புரணி பேசுதல், யாரை பற்றி எதுவுமே தெரியலன்னா நம்ம பேசாமல் இருக்கிறதே பெஸ்ட். அதனால அன்னைக்கு யமதர்மராஜா சொல்கிறாரு, இந்த கணக்கு அவங்களுக்கு தான் போய் சேரும். அது பாவக்கணக்குங்கிற அது ஒரு நமக்கு ஒரு விஷயமாக இருந்தாலும் பெரும்பான்மையான நேரங்கள் நம்மளுடைய நேரம் வீண வீணடிக்கப்படுவது எதற்காகனா இந்த புரணி பேசுதல் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி நீங்கள் நிறைய லைவ் ஷோஸ் எல்லாருமே பாருங்கள், பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது அந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறைய லைக்ஸ் வாங்கும். அது அப்படியே பழக்கப்பட்ட விஷயம். ஸோ அதுதான் உலக இது மிகப்பெரிய தவறாக பார்க்கப்படுவது இந்த புரணி பேசுதல் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்க கதை தான் இது.
பேச்சு அப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா ஏபிசின்னு ஒரு ரூல் சொல்கிறாங்க. Accuracy, brevity and clarity. நம்ம பேசுகிற வார்த்தை எப்பயுமே அக்யூரேட்டாக இருக்கணும். என்ன சொல்ல வரேனோ அதை சொல்லணும். ரொம்ப சுருக்கமாக எளிமையாக சொல்லணும். கிளாரிட்டி, அதில் ஒரு கிளாரிட்டி இருக்கணும். அப்படி ஒருத்தருடைய வார் வார்த்தை இருந்ததுன்னா அந்த வார்த்தை கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையை உயர்ந்த இடத்துக்கு கொண்டுட்டு போகும். இப்போ நம்ம மனிதர்கள் நம்ம எல்லாரும் இருக்கோம். நம்ம உடம்புலேருந்து எத்தனை கழிவுகள் வெளியே வருது? உடம்புலேருந்து என்னென்ன கழிவாக வெளியே வருது? எச்சில் சொல்லலாம் நீங்கள். என்னென்ன வருது? சிறுநீர் வரும், மலம் வரும், ஹேர் கீழே வரும், நெயில் கட் பண்ணுவீங்களா? ஸோ எல்லாமே உடம்புலேருந்து வெளிவர்றப்ப கழிவுகளாக மட்டும்தான் போகும். ஆனால் வார்த்தை மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து நம்ம அதை வரமாகவும் மாற்றலாம், வசையாகவும் மாற்றலாம். வார்த்தைகளுக்கு அந்த சக்தி உள்ளது. இப்போ நூற்றி அறுபத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்த vivekananda இன்றும் கொண்டாடப்படுகிறார் அப்படின்னா யாராவது vivekananda ரை பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்ததில்லை. இங்கே யாராவது பார்த்துருக்கீங்களா? இல்லை. ஆனால் அவர் இன்றும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். அவர் வாழ்ந்த காலம் கணக்குப்படி பார்த்தா ரொம்ப குறைவான காலம்தான். ஆனால் அவருடைய கொள்கைகள், உபதேசங்களால் இன்றும் இப்போ இத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை வழிபட்டுட்டு இருக்காங்க. இங்கே நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இன்று நம்ம எல்லாரும் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா vivekananda நமக்கு கொடுத்த வார்த்தைகள் போதனைகளாக நம்ம எல்லாரும் எடுத்துக்கிட்டதுனால தான் இன்று இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. ஸோ அந்த நிகழ்விற்கு பின்னால் இருக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றி. நுணலும் தன்வாயால் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா ஒரு பழமொழி? நம்ம பேசுகிற விஷயத்துல புரணி பேசக்கூடாதுன்னு பார்த்தோம். நுணலும் தன் வாயால் கெடும் அப்படிம்பாங்க. எந்த நேரத்தில் பேசணும், எப்போ பேசக்கூடாதுன்னு இருக்கு. அது என்ன அப்படின்னா, பௌர்ணமியில சிப்பிகள் இருக்கு இல்லையா, சிப்பிகள் வந்து சில சிப்பிகள் வாயை திறக்குமா. வாயை திறக்கிறப்ப அந்த நண்டு வந்து என்ன பண்ணுமா, கல்லையோ இல்லைன்னா ஏதோ ஒரு பொருள் களை மாதிரி செடியை தூக்கி போட்டுருமா. ஸோ ஓப்பன் ஆன அந்த மவுத் அப்படியே இருந்துக்கும். அந்த சிப்பிக்குள்ளே இருக்கிற இதுதான் வந்து நண்டு உணவாக எடுத்துக்கும். அதாவது இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, வாயை யார் அதிகமாக எல்லா நேரத்துலையும் திறந்துட்டே இருக்காங்களோ, அது உணவுக்காக இருந்தாலும் சரி, அர்த்தமில்லாத உரைகளுக்காக இருந்தாலும், யார் ஒருத்தர் அதிகமாக திறந்துட்டே இருக்காரோ அவர் கண்டிப்பாக சிக்கலில் மாட்டிப்பார் அப்படிங்கிறாரு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, ரஷ்யாவில் ஒரு புரட்சி நடக்குது. முதலாம் நிக்கோலஸ் அப்படிங்கிற ஒரு மன்னர் இருக்கார். அந்த மன்னர் அந்த புரட்சியை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த புரட்சி தலைவரை சிறை பிடிச்சிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு அவருக்கு கேபிட்டல் பனிஷ்மெண்ட். கேபிட்டல் பனிஷ்மெண்ட்னா என்ன? தூக்கு தண்டனை. தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி அந்த தண்டனையை நிறைவேற்ற போகிறாங்க. அந்த கயர்ல எல்லாம் தொங்க விட போகிறப்ப எதிர்பாராத விதமாக அந்த கயறு அருந்து கீழே விழுந்துருது. அந்த காலத்தில் என்னன்னா, அந்த மாதிரி எதிர்பாராத விதமாக அவருடைய லக் அது கயறு அருந்து கீழே விழுந்துருச்சு. அப்படி விழுந்ததுன்னா இறைவன் வந்து அவருக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டை கேன்சல் பண்ணிடுவாங்களாமா. சரி, அப்போ அந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டை கேன்சல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த காவலாளி அந்த லெட்டரோட கொண்டு போய் அந்த அரசர்கிட்ட கொடுக்குறாரு. அந்த அரசர்கிட்ட கொடுக்குறப்ப அவர் ஏழு சைன், அவருக்கு ரொம்ப கோபம். ஏன்னா இவரை எப்படியாவது அழிக்கணும்னு பார்த்தோமே, கடைசியில் இவரை வந்து இப்படி ஒரு சுச்சுவேஷனில் காப்பாற்றுற மாதிரி ஆயிடுச்சேன்னு சைன் போட போகிறப்ப இருந்தாலும் யோசிச்சுட்டு ஒரு கேள்வி கேட்குறாரு. அவர் இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் ஏதாவது சொன்னாரா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த காவலாளி சொல்கிறாரு, ஆமாம் ஐயா சொன்னார், இந்த ரஷ்யர்களுக்கு எதுவுமே சரி சரியாக செய்ய தெரியாது, ஒரு கயறு உட்பட எதுவும் சரியாக செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருக்கு தான் இறைவன் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, அதை சந்தோஷமாக ஏற்றுட்டு போயிருந்துருக்கலாம். அவர் அவர் சும்மா இல்லாமல் நம்மளும் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிண்டலாக அவங்கள கிண்டல் பண்ணார். உடனே அந்த மன்னர் கோவம் வந்துருச்சு. அப்படியே அந்த பெண்ணையும் பேப்பரையும் வச்சுட்டு, இல்லை அவர் சொன்னது தவறுன்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும், நாளைக்கே ஒரு நல்ல கெட்டியான கயிறு பண்ணுறீங்க, அவர் மறுபடியும் தூக்கில் போடுறீங்கன்னு சொன்ன உடனே அடுத்த நாள் அவங்க ரஷ்யர்கள் ப்ரூஃப் செஞ்சாங்க, தூக்கிலிடப்பட்டார். ஸோ இந்த நிகழ்வு என்னன்னா, வாழ்க்கையில் நம்ம எல்லா நேரத்துலையும் எல்லா விஷயங்களையும் பேசிட முடியாது, ரொம்ப யோசிச்சு பேசணும். வார்த்தை அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு சதுரங்கம் மாதிரி தான். ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்மளுடைய ஐம்புலன்களில் மெய்வாய் கண் மூக்கு செவி, இதில் வாய் யாராவது ஒருத்தர் யார் ஒருத்தர் க நல்ல ஒரு அரசரை அதை கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக உயரிய இடத்தில் இருப்பார்கள். சென்சார் போர்டுன்னு ஒன்று தெரியுமா எல்லாருக்கும்? ஒரு படம் வெளிவருவதற்கு முன்னாடி தணிக்கை குழு வழியாக தான் வெளிவரும். அதில் எது சரி எது தவறு அப்படின்னு பார்த்ததுக்கப்புறம் தான் வெளியவே விடுவாங்க. அந்த மாதிரி நம்ம வாயில் எல்லாருக்கும் ஒரு சென்சார்ஷிப் வச்சு சைக்காலஜியில் ஒரு மெத்தட் சொல்லுவாங்க, என்ன பேச போகிறீங்களோ முன்னாடி ஒரு தடவை ரீகால் பண்ணிவிட்டு அப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு ஒரு தெரப்பி இருக்குது. அந்த தெரப்பி வச்சு இப்போ யார் மேலேயாவது கோவம் இருக்குன்னா நேராக திட்ட முடியாது இல்லையா, அதுக்குன்னு ஜெஸ்டால் தெரப்பின்னு ஒன்று சொல்லுவாங்க. அவங்கள தனியாக ரூமில் உட்கார வச்சு அவங்களுடைய கோவத்தெல்லாம் எதிர்த்தாப்புல ஒரு பில்லோ ஏதோ ஒரு சேர், எம்டி சேரில் ஒருத்தரை வச்சு எல்லாத்தையும் பேசி தீர்த்துருங்க, உங்கள் கோவம் போயிடும், அடுத்து நீங்கள் அவங்கள பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக பார்ப்பீங்க அப்படிம்பாங்க. ஸோ அந்த புரட்சி தலைவர் அவர் செஞ்ச மாதிரி அந்த ஐ மீன் அந்த ரஷ்யாவில் நடந்த ஒரு புரட்சியில் இருந்த அந்த தலைவர் வந்து தேவையில்லாமல் வாயை விட்டு மாட்டிக்கிட்டாரு. ஸோ இதனால நுணலும் தன் வாயால் கெடும் அப்படிங்கிறது நம்ம என் நேரத்தில் எதை பேச வேண்டும் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. வள்ளுவரனுடைய நிறைய குறள் நான் இந்த புத்தகம் படிக்கிறப்ப தான் தெரிஞ்சது, கிட்டத்தட்ட நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட குறள்கள் நாணயம் எப்படி இருக்கணுங்கிறத எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்லியிருக்காருன்னு. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம எல்லாரும் நினைப்போம் வார்த்தை ரொம்ப முக்கியம் அப்படின்னு. வள்ளுவர் ஒரு இடத்துல என்ன சொல்கிறார் அப்படின்னா, பயனில பல்லார் முன் சொல்லையில் நயனில நட்டார்க்கன் செய்தலில் தீது. நீங்க பயனற்ற வார்த்தைகளை ஒருத்தர் முன்னாடி சொல்றது உங்க நண்பருக்கு செய்யற தீமையை விட தீது. நண்பருக்கு யாராவது கெட்டது செய்வோமா? கண்டிப்பா செய்ய மாட்டோம். ஸோ அதை விட ரொம்ப தவறான விஷயம் பயனற்ற சொற்களை பேசுவது அப்படிங்கிறாரு. மூன்றாவது, மற்றவர்கள் நம்மிடம் என்ன சொல்கிறார்கள் அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோன்றதான். எல்லாரும் நல்ல விஷயமே சொல்லுவாங்களான்னு தெரியாது, சில நேரங்களில் நம்மளை பற்றி நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வருது. அதுக்கும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்கன்னா, சாக்கிய நாயனார் அப்படின்னு ஒரு நாயனார் இருக்கார். அதாவது எல்லாரும் திட்டுவாங்க, ஒரு சில சமயம் நம்மளை ரொம்ப வர்ணிப்பாங்க, நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருக்க மாதிரி பேசுவாங்க. சாக்கிய நாயனார் அப்படிங்கிறவர் வேறொரு மதத்திலிருந்து பௌத்த மதத்துக்கு மாறி வருகிறார். அந்த பௌத்த மதத்தில் அவர் போனதுக்கப்புறம் சிவன் மேலே ரொம்ப ஈர்ப்பு ஏற்பட்டு சிவன் ஒரு இடத்துல போகிறப்போ ஒரு சிவன் தனியாக ஒரு ஒரு இடத்துல நிற்கிறார், ஒரு காட்டில். அவரை பார்த்த உடனே ஏதாவது அவருக்கு தன்னுடைய நன்றியை தெரிவிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எதுவுமே இல்லை பூஜை பண்ணுறதுக்கு, கல்லை எடுத்து எடுத்து தூக்கி போடுறாரு. அதை பார்த்தவங்க என்னடா இவர் இப்படி பண்ணுறாரு, சரி ஓகே வேற மதத்தில் இருக்காரு அதனால பண்ணுறாருன்னு நினச்சிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. கடைசியில் அதுவே அவருக்கு பழக்கம் ஆயிடுது. இதே மாதிரி பண்ணிகிட்டே இருக்கட்டுக்கு ஒரு நாள் சாப்பிட உட்கார்றாரு. அப்போ தான் ஞாபகம் வருது, அடடா இன்னைக்கு சிவனை நம்ம கல்லை வச்சு பூஜை பண்ணவே இல்லையேன்னு வேகமா சாப்பாட்டை வச்சுட்டு எழுந்து போய் அங்கே இருக்க கல்லெல்லாம் எடுத்து தூக்கி போடுறாரு. அப்போ அந்நேரத்தில் சிவன் அவருடைய அன்பை பாராட்டி நெகிழ்ந்து, அன்பில் நெகிழ்ந்து சிவனும் சக்தியும் காட்சி அளிக்கிறாங்க. இப்படி ஒரு கதை உண்டு. அதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவன் வந்து கடுமையான தவத்தில் இருக்காரு. இப்போ தேவர்கள் அவருடைய தவத்தை கலைக்கணும், என்னடா பண்றது, சிவனை யார் நெருங்குறது அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ மன்மதன் கையில் மலர் அம்பு கொடுத்து நீங்கள் தயவுசெய்து எப்படியாவது அவர் க அவருடைய தவத்தை கலைச்சிருங்க அப்படின்னு மன்மதன் அம்பு விடுறாரு. அம்பு விட்டவனுடைய சிவனுடைய தவம் கலைந்தது. ஆனால் அவருக்கு பயங்கர கோபம் ஆயிடுச்சு. கோவத்தில் பார்த்த உடனே மன்மதன் சாம்பல் ஆயிட்டாரு. இதில் என்னன்னா, நம்ம நிறைய நேரங்களில் நம்மளை பாராட்டுறவங்க உண்மையாக பாராட்டுறாங்களா இல்லை எதற்காக பாரா, இந்த இந்த வயதினருக்கு மிக முக்கியமான விஷயமாக நான் இதைத்தான் கருதுறேன். சில நேரங்களில் பெற்றோர்களோ ஆசிரியர்களோ உங்களை கடிந்து சொல்வதாக இருக்கும். அது எப்படி சாக்கிய நாயனார் ஒரு கல்லை விட்டு எறிந்தாரோ அந்த மாதிரி. ஆனால் அது உண்மையான அன்பின் காரணமாக வருவது. ஆனால் வெளியில யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்ட ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக உங்களுக்கு ஆசை வார்த்தைகள் பேசலாம், இல்லை நீங்கள் தான் எல்லான்னு பேசலாம், இல்லை நீ உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் பேசி அட்ராக்ட் பண்ணலாம். யார் ஒருத்தர் அவங்களுடைய உள்நோக்கத்தோட உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாமல் அப்படிங்க பேசாத உறவு வேண்டும்னு வள்ளலார் சொன்ன மாதிரி அவங்களுடைய உண்மையான நோக்கத்தை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம சரியான பாதையை நிச்சயம் அமைக்க முடியும். இறுதியாக ஒரே ஒரு விஷயம், ஒரு அப்பா வந்து தன்னுடைய இறப்பின் படுக்கையில் இருக்காரு. அப்போ தன்னுடைய பையனை கூப்பிட்டு அவர் கையில் ஒரு ரொம்ப பழைய வாட்ச் இருக்குது, அந்த வாட்சை கொண்டு போய் கொடுத்து இந்த வாட்ச் எவ்வளோ போகும்னு கேட்டுட்டு வா அப்படிங்கிறாரு. அப்போ போகிறப்போ ஒரு கடையில் போய் கேட்குறாரு. அது ஒரு நார்மலான ஒரு ஷாப். அங்கே போய் கேட்ட உடனே இது மிஞ்சி போனால் ஒரு ஐநூறுரூவா போகும் அப்படிங்கிறாங்க. கொண்டாந்து அவங்க அப்பாட்ட சொல்கிறான், அப்பா இது ஐநூறுரூவா தான் போகுங்கிறாங்க. சரி நீ ஒரு பழைய வாட்ச் கடையில் போயிட்டு வா, போய் கேட்டு வான்னு உடனே பழைய வாட்ச் கடையிலையும் போய் அதை கொடுத்து அதை பார்த்து கேட்குறப்ப அவர் ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா போகும் சார், நிறைய வேலையெல்லாம் பண்ண வேண்டியிருக்குங்கிறாரு. திரும்ப கொண்டாந்து அப்பா கிட்ட காமிக்கிறாரு. சரி நான் சொல்கிற கடைக்கு நீ போ அப்படின்னு சொல்லி வேற ஒரு புராதன பொருட்கள் எல்லாம் விற்கிற ஒரு கடைக்கு அந்த வாட்சை எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க. அந்த வாட்சை அங்கே எடுத்துகிட்டு போய் கொடுத்த உடனே அதை பார்த்த உடனே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு, ஐயோ இந்த மாதிரி வாட்சை தான் நான் தேடிட்டு இருக்கேன், இப்படி ஒரு வாட்சை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு அந்த வாட்சை ஒரு டென் தௌசண்ட்க்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் அவர் இல்லை நான் எங்கள் அப்பாட்ட கேட்டு வரேன்னு கொண்டு போய் அவங்க அப்பா கிட்ட கொடுக்குறாரு. அப்போ அவங்க அப்பா அதை தான் சொன்னாராம், தம்பி இந்த வாட்ச் ஒன்று தான், ஆனால் மூணு இடத்துல அதற்கு தரப்பட்ட மதிப்பும் விலையும் வேறு. இதுதான் நான் உனக்கு கடைசியாக சொல்லணும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் நீ எங்கே இருக்க, யாரோட இருக்கிறங்கிறது தான் உன்னுடைய தரத்தை உயர்த்தும். அதனால உனக்கான வழி எது, உன்னுடைய சுற்றம், நீ இருக்கும் இடம் உனக்கு ஏற்ற சரியான இடமான்னு பார்த்துட்டு இரு அப்படின்னு சொன்னாராம். அது வார்த்தைக்கு மட்டுமல்ல, வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, நம் வார்த்தைக்கும் இது மிக பொருத்தமான கதை. ஸோ என்ன இடத்துல என்ன வார்த்தை பேசணும்னு ஒருத்தர் தெரிஞ்சாலே நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக வரமாக மாறும். அந்த நிகழ்வினை ஒட்டி தான் இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சஸ்லாம் நடக்கிறது உங்களுக்கு. ஸோ எங்கேயோ யாராவது சொல்கிற விஷயம் ஒரு தவமாக எடுத்துக்கிட்டு அது நம்ம வாழ்க்கையை சரியான வழியில் எடுத்துகிட்டு போவோமா அப்படின்னு இதில் நான் ஒரே விஷயம் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். சார் வந்து எங்கள் என்னோட ஐ மீன் திருநாவுக்கரசு சார் வந்து ஒரு இடத்துல பேசினாங்க, ஒரு லைப்ரரியில். இது எங்களுடைய உறவுக்கார பையன்தான். அவர் அவர் சொன்னப்போ நாங்கள் உண்மையிலேயே இந்த வேர்ட்ஸோட பவர் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு. அவர் இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சில் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் யாரும் ஒரு சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்கு படிக்கிறீங்கன்னா மற்ற எல்லாத்தையும் ஓரம் கட்டிடணும். நீ எக்ஸாம் முடிச்சு கிளியர் பண்ணுற வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, உனக்கான தனிமைப்படுத்துதல் ரொம்ப முக்கியம்னு சொன்னார். அவர் Chennai யில் தான் இருந்தார். இடையில ரெண்டு மூணு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அங்கே தான் இருந்தார். நாங்கள் வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டேன், வரவே இல்லை. சரி ஓகேன்னு விட்டுட்டோம். பட் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் வீட்டுக்கே வந்தார். நான் ஏன் தம்பி நீங்கள் வரவே இல்லை அப்படின்னா, இல்லை இல்லைக்கா, அவங்க மாமா தான் சொன்னாங்க இல்லையா, படித்து முடிக்கிற வரைக்கும் நீ எங்கேயுமே வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால நான் அதை வந்து மெயின்ஸ் கிளியர் பண்ணிட்டு தான் வெளியிலே வரணும்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் சொன்ன வார்த்தை அதை அவர் தவமாக எடுத்துக்கொண்டார். அதனால் இன்னைக்கு அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கிறார். அதனால் என் நேரத்தில் எந்த வார்த்தை உங்களுக்கு வரமாக வரும் தெரியாது. அதனால் வாழ்க்கையில் நல்வழிப்படுத்த வேணும்னா நிறைய நல்ல விஷயங்களை நோக்கி ஓடுங்கள். அப்படி ஒரு நல்ல வாய்ப்பு என்று நினைக்கின்றேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனால் செய்வாங்களான்னு தெரியாது. ஆனால் சொல்லும் செயலுமாக ஒருத்தர் உங்களுக்கு இங்கே வந்திருக்காரு. ஸோ அந்த நேரத்தை கண்டிப்பாக அவரோடு செலவிடலாம். நீங்கள் vivekananda ருக்கு நான் தனிப்பட்ட முறையில் நன்றி சொல்லவும் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா vivekananda ருடைய கல்லூரியில் படித்ததனால் அவருடைய குவாலிட்டிஸ், பெஸ்ட் குவாலிட்டிஸ் பெண்களை மதிக்கிறதாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் அந்த குவாலிட்டிஸ் நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். அதனால் vivekananda ர் குழுமத்தினை சேர்த்த அனைவருக்கும் இந்நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முனைவர் த லாவண்யா சோபனா அம்மையாருக்கு நன்றிகள்.